அழகா இருக்கு. சர்ச்சுக்கு போயிட்டு வந்தோங்க. என் பையனை மிஸ் பண்ணிட்டேன். ஏன்னா அவன் வந்து கேட்டகிசம் கிளாஸ் போயிட்டான். இவ தான் கண்டுபிடிச்சதே ஆக்சுவலி இதில் சீட் இருக்குன்னு. இந்த ஜுவல் சிண்ட்ரலா இதில் வருதான்னு பாரு. இல்லை, மிக்ஸ் ஆகி வந்த மாதிரி இருக்கு.
காசு கொடுக்காம ஓசியில் வேலை பார்த்தா ஓசிலே வேலை வாங்குறாங்க, சம்பளம் கொடுக்க மாட்டாங்க.
ஹே, நீங்கள்லாம் என்னுடைய வேணாம் சொல்லிடுவேன், வேண்டாம்.
சீட்ஸ் எடுங்க.
என் தம்பி ஒருத்தர் இருக்கான் சென்னையில். யாரு சொல்லு ஸ்டெஃபி?
அது ஏன் ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கிறீங்க?
மாமா வச்சாச்சு.
பா வச்சிட்டோம்.
வச்சதுக்கு அப்புறம் என்ன? வச்சதுக்கு இல்ல குட்டீஸ், இங்க என்ன நடக்குதுன்னு பாருங்க. என் பொண்ணுக்கு வந்து இது ஒரு பெரிய ஆர்வங்க. ஆக்சுவலி நேற்று என்னோட ஸ்டாஃப் கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி சீட்ஸ் எடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்களேன், இதில் இருக்குது. இது வந்து இன்னும் காயாக இருக்குது.
இதோ.
இங்கே வாவ், சூப்பர் ஆண்ட்ரியா, செம்ம. அவளுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட். அப்போ சொன்னேன் ஸ்டாஃப் எடுத்தா அப்படி அவ்வளோ நல்லா எடுக்கலை. அப்போ நான் சொன்னேன், என் பொண்ணு செமையாக எடுப்பா, அவள்கிட்ட சொல்லி எடுக்க சொல்லுவேன். உனக்கு இன்ட்ரெஸ்ட் தானே ஆண்ட்ரூ?
ஆமா.
இங்கே பாருங்களேன் கண்ணே, இது எல்லாத்தையுமே அப்படியே ஒரு பேப்பரில் கொட்டி என்ன தெரியுமா பண்ணுற, நீயே இதை வளர்த்து எடுத்து காமிக்கிற அம்மாட்ட எப்படி வருதுன்ட்டு ஒரு ப்ராசஸ்.
ம். ஆமா.
உனக்கு இன்ட்ரெஸ்ட் தானே இதில்?
ம்.
செம்ம இன்ட்ரெஸ்ட். பொண்ணுன்னு அப்புறம் இருக்காதா ஏண்டா? அதான் கலர் காலையில் பாருங்க. நாங்கள் என்ன பண்ணோம், ஃபோட்டோ ஷூட் பண்ணுவோம். அந்த கொஞ்சம் ரீல்ஸ் வரும் பாருங்க, எங்களுக்கு ரொம்ப ஆசை. நாங்களும் பெண்கள் தானே ஏன்றோ அது மாதிரி இங்கே பாருங்களேன்.
ஆமா.
வாவ், சே, அவ்வளோ அழகா இருக்கு. சர்ச்சுக்கு போயிட்டு வந்தோங்க. வந்த உடனே எங்கள் ரெண்டு பேருக்கும் இதை பார்த்தோன்னே நில்றா குட்டி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்தோம். என் பையனை மிஸ் பண்ணிட்டேன். ஏன்னா அவன் வந்து கேட்டகிசம் கிளாஸ் போயிட்டான். இங்கே பாருங்களேன், ஐயோ இப்படியே உட்காந்துடலாம் போல இருக்கேன்று எனக்கு. இதில் நீ சீட்ஸ் கலெக்ட் பண்ண.
உட்காந்துக்கோங்க.
மற்ற நாள்லாம் வருவா என்னைக்காவது லீவ் இருந்தா. ஆனால் சீக்கிரம் அடிச்சு பார்த்து கூட்டிகிட்டு போயிடுது. வாப்பா வாப்பா டைம் ஆயிடுச்சு, வா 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 அப்படிங்கிறது. இன்னைக்கு அவளோட இது
நான் போன தடவை நம்ம வரும்போது நம்ம எடுத்தோம் ஞாபகம் இருக்கா? அது பட் ஆனால் காணோம்.
மிஸ் பண்ணிடாம போய் போடணும்டா. இங்கே பாரு, இதுலலாம் பாரு எவ்வளோ சீட்ஸ் இருக்குன்னு. சரி எல்லாத்துலேயும் எடுக்கிறியாப்பா?
ஆமா.
மிக்ஸ் பண்ணி அந்த சண்டேல்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குடா, ஏற்கனவே நீ பார்த்துருப்பியா? அதை நம்ம சீட்ஸ் வாங்கி போட்டோம், பட் வரல. இது இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. இதை எடு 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 எடு.
ஆமா, அதான் பார்த்தேன்.
எவ்வளோ இருக்கு பாரு இதுல.
வேற இது இல்லாம இருக்கு இல்லை.
இந்த இருக்கு பாருடா.
ஓ, இதுவா?
இவ தான் கண்டுபிடிச்சதே ஆக்சுவலி இதில் சீட் இருக்குன்னு. ஒரு நாள் வந்து சொன்ன, அம்மா அங்கே பாருங்கம்மா அப்படின்னா. அப்புறம் பார்த்தா ஆமா பாப்பா இருக்கு. இந்த பாருடா, காமி காமி காமி, இது நல்லா ஓப்பன் பண்ணி காமிடாமா.
இதோ.
பறக்காது பறக்காது, அப்படியே ஒட்டிட்டு இருக்கு. விடு விடுப்பா விடுப்பா. வாவ், செம்ம சீட்ஸு. உங்கள் வீட்லேயும் இந்த டியரா கலெக்ஷன்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் வந்து இது பண்ணுங்கள், சீட்ஸ் கலெக்ட் பண்ணி போடுங்க. இது சும்மா ஒரு ரேண்டம் லாக்ப்பா. வந்தோம், ஏன்னா தோட்டத்துக்கு வராமல் இருக்க முடியாது. சண்டேனாலும் வந்து அப்படி பார்த்துட்டு போயிடலான்டான்னு ஓடியாந்துட்டோம். ஏ இங்கே பாரு, ஆண்ட்ரு ஆண்ட்ரு ஆண்ட்ரு, இப்படி ஓப்பன் பண்ணு.
புடிங்க புடிங்க புடிங்க, தாங்க தாங்க தாங்க.
புட்ரி புட்ரி புட்ரி, மீனை புட்ரி மீனை புட்ரி. அவங்க அப்பா அப்பாடி உங்கள் ரெண்டு பேருக்கு ஒரு வேலையில் எதையோ பண்ணுங்கம்மா அப்படின்ட்டு போய் உட்காந்துட்டார் அவரு.
சண்டே கூட விட்டு வைக்க மாட்டேங்கிறீங்கம்மா. மீன் பிடிக்கிற மாதிரி இருந்து பிடிச்சிட்டு இருக்கீங்களேம்மா அப்படின்னு.
அந்த பக்கம் இருக்கும் அந்த இதுல.
எதுலம்மா? இல்லை கண்ணு, எல்லா டியராலையுமே இருக்குடா. அங்கே பாரு.
அதான் அந்த டியரால அங்க ஒரு பிங்க் கலர் எல்லோ கலர்லாம் இருக்கு பாருங்க, அந்த அங்கதான்.
எதுலப்பா? ஆ ஓ, பர்ஸ்லைனில் கூட இருக்குன்றா பாப்பா. பர்ஸ்லைன் ஆனால் இப்போ தான் பாப்பா பூ விட்டுட்டு இருக்கு. ஆ
ஆமா, அது பட் ஆனால் காயணும்.
தள்ளிக்கோ தள்ளிக்கோ. ஆ ஆமாம்.
இதோ இங்க பாருங்க, இது எல்லாமே சீட்ஸ் தான்.
ஆ
இது காஞ்சணும். இங்க பாருங்க, காஞ்சு விழுந்திருக்கு.
ஓ, அதெல்லாமே சீட்ஸ் தானடா. இந்த பக்கமா இங்கிட்டு பார்ப்போம். பர்ஸ்லைனில் அப்படியே போ.
இதான் நல்லா காயணும்.
இதுலடா இது இந்த ஜுவல் சிண்ட்ரலா இதில் வருதான்னு பாரு. இல்லைண்ணா.
ஜுவல்லெல்லாம் வரல.
Wow, this is so sweet. இங்கே பாரு பாப்பா, இந்த கலரை பாரு.
ம்
ஐயோ அழகா இருக்கு. ஏய் இதானடி இது மிக்ஸ் ஆகி வந்த மாதிரி இருக்கு. பிங்க் கலர் இதில் மிக்ஸ் ஆகிருக்கு. ஏ ஆமா பாப்பா, அங்கே பாரு, எல்லோல இந்த இது மிக்ஸ் ஆகி வந்திருக்கு பாரு.
ஏய் நல்லா இருக்கு.
கியூட்டில் புதுசு புதுசு கலரா அழகழகு பர்ஸ்லைன் பாருங்கப்பா. ஏய் இந்த எல்லோ பாரு, வேற லெவல். ஏய் எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கு. இங்க போ போ போ. வெரிகேட்டட்ல இந்த பிங்க்கு பக்கத்துல இந்த பிங்க்கையும் வச்சுட்டோம்ப்பா. எப்படி இருக்கு பாருங்களேன். பர்சலைன் வந்து கண்ணா பின்னான்னு இல்லை, அப்படியே செலக்டட் கலர்ஸாக தான் நம்ம வந்து வச்சு அது பண்ணோம். அங்கே பாருங்களேன். வாவ், ஏ சூப்பராக இருக்கு பாப்பா,
வீட்டுக்கு போனோன்னே முதல்ல இது ஒரு பாட்டில் போடணும்.
செமையாக இருக்கு. ஒரு பாட் ஒன்று நல்ல சூப்பர் பாட்டாக வச்சு தண்ணி நீ தான் ஸ்ப்ரே பண்ணி வளர்க்கணும் பாப்பா. அப்போ இந்த கலர் சூப்பர் கலர் பாப்பா. அப்படியே ஒரு மாதிரி நல்ல பியூட்டிஃபுல் பீச் இல்லை, எல்லாமே அழகாக இருக்குதுங்க. ப்ரூனிங், ரெகுலர் ப்ரூனிங். சன்லைட்டில் வைக்கலாமான்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. சன்லைட்டில் வைக்கலாம், சன்லைட்டில் தாராளமாக வைக்கலாம். இது பாரு.
அதுவும் இந்த பிளான்ட் சன்லைட்ல தான் இருக்கணும்.
ஆமாம், சன்லைட்டில் தான் இருக்கணும். உண்மையிலே என் பொண்ணும் சரி, அவன் ப தம்பியும் சரி, இந்த வயசுல இதுங்கெல்லாம் இது எல்லாத்தையுமே நிறைய தெரிஞ்சுக்கிறாங்கன்னு நினைக்கும் போது எனக்கு பெருமையாக தான் இருக்கு ஒரு பக்கம். ஏன்னா அவங்களோட பெரும்பான்மையான டைம் வந்து என் கூட தான் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. லீவாக இருந்தால் பாப்பா சொல்லிடுவா, அம்மா நான் எழுதட்டுமாம்மா, ஏதாவது நான் ஏதாவது செய்யட்டுமா அப்படி கேட்பான். அவங்கள இந்த இதில் என்கேஜ் பண்ணி வைக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். பட்டு ஆண்ட்ரியா நீ சொல்லு, உனக்கு இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக எப்படி? ட்ரூவாக சொல்லு, ஹானஸ்ட்டாக சொல்லு.
ஓரளவு ஓரளவு
ஆ சேல் அவுட்டு
ஓரளவு
ஓரளவு. இதில் எது உனக்கு பிடிக்காத வேலை? அடினியம், ரெயின் லில்லி அண்டு மாஸ்ரோஸில் வந்து உனக்கு வந்து அம்மா உங்ககிட்ட வேலை சொல்லுவேன்ல, இது இதுன்னுலாம், அதில் உனக்கு பிடிக்காத வேலை என்ன?
ம் பிடிக்காத வேலைன்னு எதுவுமே இல்லையே.
எதுவுமே இல்லை. அம்மா எது சொன்னாலும் ஓகேவா?
ம் ம்
எனக்கு ஸ்டாஃப் தோட்டத்துக்கு வரலன்னு வச்சுக்கோங்களேன், ஆனால் பாப்பாக்கு அன்னைக்கு லீவுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லை இல்லா ஆனந்தம் எனக்கு. சொன்னா சொன்னபடி செய்வா. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம், காசு கொடுக்காம ஓசியில் வேலை பார்த்தா
ஹேய், இது ஃபேமிலி, இது ஃபேமிலி.
சந்தோஷமாக தான் இருக்கும்.
ஆமா வந்துட்டாரியா, வந்துட்டாரியா.
ஆமாம், ஓசிலே வேலை வாங்குறாங்க, சம்பளம் கொடுக்க மாட்டாங்க.
நீங்கெல்லாம் என்னுடைய வேணாம் சொல்லிடுவேன், வேண்டாம்.
சீட்ஸ் எடுங்க.
ம், அடிமைகளா?
நோ,
அதானே.
கொத்தடிமைகள்.
ம் அடிமைனா கூட கேள்வி கேட்கும், இது கொத்தடிமை.
கேள்வியே கேட்கக்கூடாது. மாமா கியூட்டா இருக்குல்ல?
ஆழம்பனா நான் உங்கள் அடிமை.
ஆமா, இன்னைக்கு கொஞ்சம் போட்டோ ஷூட் இதுல பண்ணிக்கலாமா? சூப்பரா இருக்குமா.
தம்பி வந்துடும், சீக்கிரம் வாங்க.
ஆமா, அவன் வேற கடுப்பாமா. அப்புறம் எப்படி தெரியுமா, வேலை பார்த்துட்டு இருக்கும்போது என் பொண்ணு ரொம்ப டென்ஷனாக இருந்தா அம்மா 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 அப்படிம்பா. சொல்றதுக்கப்புறம் இருங்க கூல் பண்றேன் அப்படின்ட்டு சில விஷயம் சொல்லுவா. இல்லை என் தம்பி ஒருத்தர் இருக்கான் சென்னையில, யாரு சொல்லு ஸ்டெஃபி?
சந்தோஷம்.
செல்வ மாமா.
ஆ
செல்வ மாமா பிடிச்சேன்னா அவ்வளவுதான். அவனை பிடிச்சிட்டு ஏதாவது ஃபங்க்ஷன் அந்த மாதிரி தானே இப்ப மீட் பண்ண முடியுது. ஓடுறான் பிள்ளைங்கள பார்த்து, அக்கா வேணாங்க்கா அப்படின்ட்டு. சரி சொல்லு, இப்ப அம்மாட்ட சொல்லு, இதை எல்லாருக்குமே கேட்கலாம் நம்ம, யார் யார் ஆன்சர் கரெக்டா.
ம் ஏபிசிடி ஓகே.
ஆ
அதில் வந்து ஏபி ஏபி மட்டும் வந்து நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டோம். அப்போ என்ன ஆகும்
அப்பா சொல்லுங்களேன். அப்பா நீங்க கொஞ்சம் குனிங்களேப்பா.
சொல்லுங்கப்பா.
ஏபிஏ உள்ள வச்சிட்டீங்களா?
ஏபி வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ள
ஏபிஏ அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டோம். ஏய் ரொம்ப சூப்பரா இருக்குடா, தமிழுக்கு அழகா இருக்கும்.
ம்
என்ன ஆகும்
சொல்லுங்க, ஏபிஏ ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டா என்ன ஆகும்?
சொல்லுங்க.
அது ஏன் ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கிறீங்க?
மாமா வச்சாச்சு, வச்சதுக்கு அப்புறம் என்ன?
பா வச்சிட்டோம்.
வச்சதுக்கு அப்புறம் என்ன அதை சொல்லுங்க ஆன்சர்.
சிடி கையில் இருக்கும்.
அதெல்லாம் இல்லை, தப்பு.
சரி ஆன்சர் சொல்லு.
ஜிலேபி ஆகும்.
What's that?
Chill A B jalebi.
O chill AB, jalebi ஆகும். ஓ ஜிலேபி ஆகும்.
ஆ
ஆ வேற வேற next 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 what's next?
ஆ அப்புறம் வந்து நான் சொல்றேன்,
அதுக்குள்ள ஃபோன் வந்துருச்சுன்னு ஓடிட்டாரு. ஆ அடுத்து சொல்லு.
டீ மாஸ்டரால என்னென்ன டீலாம் போட முடியும்?
எல்லா டீயும் போடுவார் அவர்.
பட் ஆனால் ஒரு டீ மட்டும் போட முடியாதே.
மசாலா டீயா?
மசாலா டீலாம் உங்களால போட முடியும்.
ம்
ஆ
சொல்லுங்கம்மா நீங்க.
சரி
நைட் டீயை போட முடியாது.
ஆ சரி அடுத்து
அடுத்து வேற என்ன?
இங்க பாருங்களேன். வாவ் சிப்பி, இங்க பாரு, ரெண்டு கலர் சேர்ந்தாப்ல சூப்பரா இருக்குல்ல?
ம்
நெக்ஸ்ட் அது ஓகே.
அது வந்து ஒரு ரூம். அந்த ரூம்ல வந்து கதவு இருக்காது, ஜன்னல் இருக்காது, ஒண்ணுமே இருக்காது.
ஆ ஆ
ம் வாஷ்ரூமா
அது என்ன ரூம்? பா அதானே
வாஷ்ரூம்ல கதவு ஜன்னல் இல்லாம எப்படிப்பா அப்படி உங்களை பெத்தாங்களா செஞ்சாங்களானே தெரியலப்பா எனக்கு.
செஞ்சாங்க.
செஞ்சாங்க அதான் எப்படி இருக்கீங்க உங்களை பெத்ததுங்க
ரொம்ப ஈஸியான கொஸ்டின்.
ரூமா வேக்யூம்? ஐயோ ரூமா?
மா என்னம்மா ரூம்ல எப்படிமா கதவு ஜன்னல்?
ரூமா?
ப்ரூம் கிடையாது,
ஆ
மஷ்ரூம்.
ஷோ சாமி. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்.
ஒரு பொண்ணு வந்து அவங்க அப்பா தள்ளி விட்டுட்டே இருந்தாலாம்.
ஆ
ஏன் ஏன்?
தெரியலையே,
யோசிங்க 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 யோசிங்க.
யோசிச்சா நாங்கள் என்ன அதை வேலை பார்த்துட்டு இருக்க போகிறோம்.
சொல்லு பாப்பா.
ஏன்னா அவங்க அந்த பொண்ணு பேரு புஷ்பா.
ஏன் அப்பா மட்டும் தான் தள்ளிட்டே இருப்பாளா, அம்மாவை தள்ள மாட்டாளா?
அப்பனா அவ பேரு புஷ்மா.
புஷ்மா, ஓ புஷ்பா, அப்பா புஷ் பண்றாள். Okay okay. So இந்த மாதிரி ஃபன் பண்ணுவான்னு வச்சுக்கோங்களேன்.
இதுக்கு பேர் பண்ணு.
இதுக்கு பேரு பண்ணு.
மாமா சொல்றாரு இதுக்கு பேர் ஃபன்னா அப்படின்னு கேக்குறாரு. அப்புறம் என்ன ஸ்டீபன்,
இதுக்கு நீங்க வாங்கிட்டீங்களா டீ பண்ணு.
அதான் ஸ்டீஃபன் எங்க மாமாவோட. ஏய் நம்ம சோஃபியா ஸ்டீஃபன் பிளாக்ல பண்ணலாமா? மாமாவோட பேர் என்ன தெரியுமா? ஸ்டீஃபன். ஓகேவா? அதனால அவர் சின்ன பிள்ளையில என்னென்னலாம் பட்ட பேர் சொல்லி கூப்பிடுவாங்கன்னு என் பிள்ளைங்க எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவங்க சித்தப்பா வந்து போட்டு உடைச்சிட்டாரு எல்லா பேரையுமே. இந்த பேர் தான் அந்த பேர் தான், நம்ம மனுஷனால தப்பிக்க முடியல. அதுல ஒரு முக்கியமான பேர் என்னன்னா டீ பன். டீ பன் கரெக்டா? பொண்ணு சிரிக்கிறா. டீ பன்.
என் தாத்தாவே ஸ்டீபன் ஸ்டீபன்.
தாத்தா கூப்பிடுறது வந்து விதமா ஸ்டோன் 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 அப்படின்னு ஸ்டோன் ஸ்டோன் அப்படி.
சோபி எப்படி தெரியுமா கூட? சோபி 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 சோபி
யார் யாரு என்னைவா? சோபி சோபி அப்படிம்பாரு.
இல்ல இல்ல சோவியா
எங்க அம்மாடி ஆச்சி தாண்டி அப்படி கூடுவாங்க.
சோபியா.
சோயா சோயா.
சோவியா.
இது எப்படி தெரியுமா இருக்கு? அஷ்மிதாவோட பொண்ணு வந்து சூர்யா மாயி அப்படிதான் கூப்பிடுவா. சூர்யா மாயி எப்படி சுயா சுயா, சின்ன பிள்ளைல சுயா. எங்க அப்பா என்னை ரொம்ப அழகா கூப்பிடுவாரு. சோஃபி அழகா கூப்பிடுவாரு. அவர் அழகா கூப்பிட்டதுக்கு அப்புறம் என்னை யார் அழகா கூப்பிட்டதுன்னா யாருமே கூப்பிடல. எங்க அப்பா தான் என்ன அழகா கூப்பிடுவாரு, சூப்பரா கூப்பிடுவாரு. இங்க பாருங்க மயில் எப்படி கூப்பிடுது.
ஐயோ
பியூட்டிஃபுல் ஃபன் vlog. இன்னைக்கு நான் இப்படி வரும்னு நினைக்கவே இல்லை. பூக்களை பார்த்தோன்னே ஒரு சந்தோஷங்க, எதுவுமே இது பண்ண தோணவே இல்லை, அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. மண்டே நினைச்சா அப்படியே கஷ்டமா இருக்கு. நாளைக்கு வந்து திரும்ப ரொட்டீனா இது பண்ணிட்டே இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு. ஹாப்பி சண்டே. கொஞ்சம் ஃபன் பண்ணுங்க, சில் பண்ணுங்க அப்பப்போ.
பறந்துருச்சு.
பறக்காதையா, சூப்பரா இருக்குடி.
ம் இவ்வளோ சீட்ஸ் பாருங்க.
ஷோ இதை ஜூம் பண்ணிட்டே வந்து அம்மா கை இருக்குன்னு இருக்குன்னு தெரியல எனக்கு. க்யூட் டச் எல்லாம் அது பத்திரமா இது பண்ணு. ஆனால் இன்னும் நிறைய இருக்கான்றியா அங்கே பாரு.
ம்
இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் நாள் ஆகணுமோடா. ஆமாடா ஆமாடா.
அது கொஞ்ச நாள் அதுக்கு பக்கத்துல ஒன்று இருக்கு பாருங்க.
எங்கடா?
இதோ.
ம் பரவாயில்லடா பரவாயில்லடா. இவ்வளோ நாள் கழிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன் என்னோட இதை நீ இப்பயே தெரிஞ்சுக்கிட்ட. Very good girl. இந்த பாரு அன்று உங்க பாரு, இங்கெல்லாம் இருக்கு பாரு. நாங்கள் இப்படி தாங்க எதையாவது ஒன்று பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு, அது நம்ம பிள்ளைங்க அந்த ஒரு ஏஜ், ஒரு சின்ன பிள்ளையிலேருந்து கொஞ்சம் அப்படியே மாறுவாங்கல்ல, அந்த ஏஜ் வரும்போது ரியலி அது ஒரு பெரிய பிளெஸிங்ஸ் தான் சொல்லணும். நம்மளுக்கு ஃப்ரெண்டாக இருப்பாங்க. ஓகே தங்கங்களா, இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்புறோம். பாய். Happy gardening.